அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கால்நடையாக, சரி, இந்த காரியம் என்னவென்று பார்ப்போம். மார்க்கு 6ஆம் அதிகாரம் 33வது வசனம். இந்த காரியத்தை குறித்து பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீசர்களும், இந்த சீசர்கள் அநேகருக்கு பிரசங்கித்துட்டு வந்த பின்பாக தாங்கள் பிரசங்கித்ததை குறித்து, போதகத்தை குறித்து அவரிடத்தில், இயேசுவினிடத்தில் கூறும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களையும் கூப்பிட்டுட்டு, சரி வாங்க, ஒரு வனாந்தரமான இடத்திற்கு நம்ம தனியாக போவோம், இளைப்பாறுவோம் என்று. ஆனால் இவர் வனாந்தரத்திற்கு போவதற்கு முன்பாகவே ஜனங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவ்விடத்தில் வந்து நின்றார்கள். இந்த காரியத்தில் 33ஆம் வசனத்தில் இங்கே அதுதான் சொல்லுது. அவர்கள் புறப்பட்டு போகிறத ஜனங்கள் கண்டார்கள். அவரை அறிந்த அநேக சகல பட்டணங்களிலிருந்தும் கால்நடையாய் அவரிடத்திற்கு ஓடி அவர்களுக்கு முன்னே அங்கே சேர்ந்து அவர்களிடத்தில் கூடி வந்தார்கள். 34வது வசனம், இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் அநேக ஜனங்கள் கால்நடையாக, இந்த கால்நடையாகனு பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்திலிருந்தும் தன்னுடைய பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை முதற்கொண்டு அவங்க சுமந்து கொண்டு தான் கால்நடையாக நடந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிரசங்கித்த உபதேசத்தை கேட்கறதுக்கு தான் அவர்கள் சென்றார்கள். அவர்கள் போவதற்கு தண்ணீரோ ஆகாரமோ எதையுமே அல்ல. அவர்கள் முழுவதுமாக அவருடைய உபதேசம், அந்த உபதேசத்தை கேட்பதற்கு தான் கால்நடையாகவே நடந்து போனார்கள். அப்போ என்ன வேண்டாம், அவர்களுக்காக உலகத்துக்குள்ள காரியங்கள் இருந்த வேளையிலும் அவர்களுக்கு வீட்டு வேலைகள் அநேக இருந்திருக்கும். அதையெல்லாம் தள்ளி வைத்து அவருடைய உபதேசம், அந்த உபதேசத்துக்கு வேண்டி அந்த சிறு பிள்ளைகளை முதற்கொண்டு அவர்கள் சுமந்து கொண்டு தான் அவரை அடையும்படியாக சென்றார்கள் கால்நடையாக. இதில் என்ன காரியம் பார்த்தீங்கன்னா, அவர்கள் அண்டிக் கொள்ளும்படியாக கிறிஸ்துவின் உபதேசத்தின்படி வார்த்தையின்படியே அவர்கள் அண்டிக் கொள்ளும்படியாகவே இத்தனை காரியங்கள் கால்நடையாகவே நடந்து போனாங்க. இதனால என்ன கிடைச்சதுன்னா, அவர்கள் முழுவதுமாக அந்த உபதேசத்தை கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த கேட்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த உலகபூர்வமான எந்த சிந்தையுமே அல்ல. அவர்களுக்கு தோன்றும் இல்லை, நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும், வீட்டில் அவ்வளோ வேலை இருக்குது, இது எதையுமே தோணவில்லை. ஏன்னா அவர்களுடைய வழி நடத்தக்கூடிய ஒரு மேய்ப்பன் இல்லாததனால், சத்தியத்தின்படியே நடத்தி கொண்டு போகிற ஒரு மேய்ப்பன் இல்லாதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வழியில் போவதென்று அறியாத வேலைதான் கிறிஸ்துவனுடைய உபதேசம் என்னவா இருந்தன்னா சரியான சத்தியத்தின் வழி இன்னதென்று அவருடைய உபதேசம் அவர்களை போதித்தது. அவர்கள் இவ்வளவும் இருந்தும் நேரங்கள் கடந்து போனதே அவர்களுக்கு தெரியல. ஆனால் சாயங்கால வேலையானதனால் அவர்கள் இருந்த இடமே யோசித்து பாருங்க. அந்த உபதேசம் கேட்டுக்கிட்டு இருந்த இடமே எந்தவித பில்டிங்கே கிடையாது, ஃபேன் காற்று கிடையாது, ஒன்றும் கிடையாது. வனாந்தரம். வனாந்தரம் என்றாலே மரம் செடி கொடிகள் இல்லாத ஒரு பிரதேசம். வனாந்தரத்தில் வெயில் என்னவா இருக்கும்னு நினச்சி பாருங்க. இதை எல்லாமே கிறிஸ்துவின் உபதேசத்தினால அவர்களுக்கு எதுவுமே இவர்கள் தெரியலை. ஏன்னா அந்த பாதை அவ்வான செம்மையான பாதை என்று அவர்கள் அறிந்து கொண்டதுனாலே அவர்கள் இருந்தது வெகு நேரம் ஆயிட்டது. அதுக்கு அப்புறம்தான் சீசர்கள் அவர்களிடத்தில் கூறுகிறார்கள், ஆண்டவரிடத்தில் வெகு நேரம் ஆயிருச்சு, அவங்க வீடுகள் போயிட்டு கிராமங்களை போகணும், இன்னும் ரொம்ப தூரம் அவங்க போகணும், அவங்க போய் இதுக்கப்புறம் தான் அவங்க ஆகாரம் உண்டாக்கி சாப்பிடணும், அதனால் சீக்கிரம் அனுப்பிடலான். ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவ்விடத்திலிருந்தே அவர்களுக்காக நன்கு அவர்கள் புசித்து திருப்தி அடையும்படியாகவே அவர்களுக்கு எல்லோருக்கும் ஆகாரம் கொடுத்தார். அதாவது இங்கே குறிப்பிட்டது பார்த்திங்கன்னா 5000 புருஷர்களாக இருந்தார்கள் இருக்கும். ஆனால் அவருடைய மனைவிமார்கள், பிள்ளைகள் எல்லாம் சேர்க்கும்போது 10,000 தாண்டி தான் இருக்கும். ஆனால் இவர்களுக்கு எல்லோருக்கும் தெரியுமா ஆண்டவர் நமக்கு ஆகாரம் இனாமாக கொடுக்க போகிறார் என்று? ஒன்றுமே அல்ல. அவருடைய நோக்கம் உபதேசமான அந்த சத்தியத்தின் மீது மாத்திரம்தான் இருந்தது. அப்போ எந்த அளவுக்கு அவருடைய உபதேசம் அவர்களை ஆளுகை செய்திருக்கும். அதே போல தான் நமக்கும் நம்முடைய அநேக காரியம், எந்த உலகபூர்வமான காரியம் ஏதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஒரே பார்வை அந்த கிறிஸ்து மேல் மாத்திரம் இருந்தாலே எங்கிருந்து இவர்களுக்கு இந்த உலகபூர்வமான தேவைகள் எப்படி இவர்கள் காணாமல் வந்து சேர்ந்ததோ அதே போல் நமக்கும் நம்முடைய விசுவாசம் கிறிஸ்துவின் மேல் இருக்க அந்த விசுவாசம் நம்ம அவ்வாறே நடத்தி கொள்ளும். ஆமேன். இந்த காரியத்தில் இந்த நாளும் பரிசுத்தாவி வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.